Hey guys, welcome to Great Cooking. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ரெசிபி, இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Let's do it. ஒரு கடாய் எடுத்துகிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. லைட்டாக அது வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் கிண்டிகிட்டே இருக்கணும். எப்பயுமே பொடி பொடி செய்கிறதுக்கான மெயின் டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் எல்லாத்தையுமே கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைனா வந்துட்டு விட்டுட்டிங்கன்னா கருகிடும். அதுதான் வந்துட்டு மெயினு. மற்றபடி எல்லாமே ஈஸி தான். ஸோ இது வந்துட்டு ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக பொன்னிறமாக வறுபடணும். இப்போ கலர் மாறிடுச்சுங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு எள்ளு சேர்த்துக்கிறேன், கருப்பு எள்ளு. இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நான் வறுத்த வந்துட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்துட்டு அது சீக்கிரமாக வேகும். தனியாக சேர்த்திங்கன்னா அது கொஞ்சம் வே வேகிறதுக்கு, அது வறுபடுறதுக்கு வந்துட்டு டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் லைட்டாக அதை வந்துட்டு வறுத்துட்டு வறுத்த வேர்க்கடலையே சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்க்கலாம், சேர்க்காமலும் இருக்கலாம், ஆப்ஷனல் தான். பட் சேர்த்திங்கன்னா ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு வந்துட்டு பொட்டுக்கடலை அதையும் சேர்த்துட்டு கிண்டிக்கிட்டே இருங்க, கிண்டிகிட்டே இருங்க, கருக விட்டுறாதீங்க. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு பெருங்காயம் கட்டி சேர்த்துக்கலாம். அது இன்னமுமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு, ரொம்ப நேச்சுரல் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா வ இதெல்லாம் நல்லா வறு வறுபட்டுருச்சு. அதை வந்துட்டு தனியாக ஒரு ட்ரேயில் எடுத்து வச்சுக்கோங்க, ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருப்பி எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு இருபது காஞ்ச மிளகா இதையும் நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கணும். கருக விட்டுறக்கூடாது. இது கலர் நல்லா மாறி கருப்பாக ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் வந்து நீங்கள் நல்லா எடுத்துக்கணும், வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த இதுக்கு அடுத்த ஸ்டேஜ்லலாம் கருக்க கருக்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்துட்டு இது நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற எண்ணெயில் வந்துட்டு நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதை நல்லா சேர்த்துட்டு, இது வந்து இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வந்துட்டு நீங்கள் இதை வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் நான் சேர்த்துக்கிட்டேன் பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் என்னென்னா, இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து இதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்துட்டு நான் வந்துட்டு ரெண்டு முழு பூண்டு ரெண்டு முழு பூண்டோட பல் அதை நல்லா சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பையும் இதில் சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா உங்களுக்கு எப்படி வேணுமோ அரைச்சி எடுத்திங்கன்னா பொடி ரெடி.